நாங்கெல்லாம் எங்கே போகிறோம்? இப்போ டவுனுக்கு போகிறோம். டவுனுக்கு போய்
ஒரு நாளும் போகிற டவுனுக்கு புதுசாக போக போகிறோம் என்ன?
ஏனண்டா எங்களை விட்டு இன்றைக்கு ஒரு விருந்தாளி வரையினா. பட்டியா நிறைய மாடு போனதா, பட்டியா போய்க்க ஒரு மாடு வந்து பிரிஞ்சு ஓடி வந்து குறுக்க வந்துட்டு.
ஓ, அதே தினம் வீடியோக்கெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு வந்திருப்பீர்கள்.
ஓ, திடீரெண்டு வசந்துக்கு வயிற்றுக்கு வந்துட்டு.
நேற்றைய தினம் வீட்டு புஷ் புஷ்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
குட்டி பழம் குட்டி பழம் ஒழிச்சு நிற்குது புத்தக குட்டி பழம். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் தெரியாது.
என்ன பார்க்க போகிறோம்?
இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாம் எங்கே போகிறோம்? இப்போ டவுனுக்கு போகிறோம். டவுனுக்கு போய்
ஒரு நாளும் போகிற டவுனுக்கு புதுசாக போக போகிறோம் என்ன?
ஏனண்டா எங்களை விட்டு இன்றைக்கு ஒரு விருந்தாளி வரையினா.
ம்
canada ல இருந்து ஒரு அம்மா வாரா. அப்போ அவங்களுக்கு வந்து பிடிச்ச சாப்பாடு நாங்கள் செய்து மதிய விருந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறோம் என்ன. அப்போ அவங்களுக்கு வந்து என்னென்ன பிடிக்குமாண்டா போய் சந்தையில் போய் வாங்கி கொண்டு வந்துட்டு சமைச்சு ஒரு விருந்தாக ஆக்க போகிறோம் இன்றைக்கு.
ம் அதுக்கு தான் பருத்தூர் டவுன் நோக்கி போய் கொண்டிருக்கோம். ஸோ அது வந்து இறைச்சி காய்ச்சம் கொண்டு அணுக்கான்னு சொன்னால் அவாக்கு இறைச்சி பிடிக்காது.
இறைச்சி அம்மாவுக்கு பிடிக்காத, அவள் சாப்பிடல. ஒருக்கா செய்து கொடுத்து அவ்வளோத்துல சாப்பிடல அவள். என்னடா அவளுக்கு கொஞ்சம் இறைச்சி வந்து பெருசாக பிடிக்காதாம். வெளிநாட்டில் கூடுதலாக வந்து இறைச்சி வகைகள் சாப்பிட்றதானே. அப்போ இங்கே வந்து ஃப்ரெஷ் மீன், இங்கே வந்து ஃப்ரெஷ் மீன் வாங்கி சாப்பிட்றேன்.
இப்போ இங்கே வந்து கடல் வாழ் உணவு அப்படியே மீன் காய்ச்ச போதியா?
இல்லை மீன் இல்லை, வேறு என்ன பார்த்து வாங்குவோம்.
ம்
அம்மாவுக்கு அப்படியே நைட்டங்கள்லாம் கொஞ்சம் விருப்பம்
ஆமாம், தனியாக தான் பாரு, இல்லாட்டி வேறு யாரும் பாருனமோ?
தெரியல என்னண்டு. அம்மா வந்த அப்புறம் தான் தெரியும்.
நேற்றைய தினம் வீடியோக்கெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு வந்திருப்பீர்கள்.
ஓ, திடீரெண்டு வசந்துக்கு வயிற்றுக்கு வந்துட்டு
நேற்றைய தினம் வீட்டு அப்படிலாம் இல்லை, வீட்டு கொஞ்சம் சாமான் எடுக்க போனோம். இப்போ வேறு கொஞ்சம் லேட் ஆகிட்டுது.
லேட் ஆயிட்டு.
ஸோ அதெல்லாம் நேற்று தினம் வீடியோ ஒரு ரெண்டு சேனலுக்குமே போட இல்லை.
இன்றிலேருந்து காணொளி ஒழுங்காக வரும்.
அப்படி சொல்லக்கூடாது, திடீரென்று போடாமலும் விடலாம்.
ஏ ஓ அது சரி.
ஸோ அதெல்லாம் நேற்று நான் அந்த இது கூட போடையில, அதாவது வந்து அந்த ஒரு போஸ்ட் கூட நான் போடையில்லை என்று சொன்னால் அப்படி தான் யூடியூபர்ஸை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக வீடியோ போட முடியும் மட்டும் இல்லை தானே. ஸோ ஒரு ஒரு சூழ்நிலையில் மாறலாம். அதால் வந்து நான் போஸ்ட்டும் போடையில்லை. அதாவது வந்து சில பேர் போடுவாங்க, இன்று தவிர்க்க முடியாத காரணத்தினால் வீடியோ பதிவிட முடியவில்லை.
அது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு என்ன சில போடத்தான் வேணும் வசந்தான் முக்கியமாக.
போடத்தான் வேணும். ஆனால் நாங்கள் சில டைமில் போஸ்ட் போடுறது, சில டைமில் போஸ்ட் போடாது, அதெல்லாம் பிள்ளை இல்லை.
நீங்கள் வடிவா வந்துட்டீங்க தெரியுமா?
நான் வடிவான படி என்ன
இப்படி முகத்தை பாருங்க. இதே போதானே அப்படி ஒன்றும் இல்லை. வடிவா விடுங்க காரம் பார்த்து இதானம்மா இந்த வடிவுக்கு நீங்கள் கொஞ்சம் காணாத
உண்மைதான். பேப்பர்லேயும் வந்து
என்னண்டு
அணுவின் வடிவுக்கு வசந்தின் அழகு காணாதாம்.
நல்லவங்க இருக்க வேண்டிய
எங்கே இருக்க முடியாது.
landan ல வந்தேன், landan ல.
மற்ற கூடிய சீக்கிரம் மட்டக்களப்பு வலிக்கிட போகிறோம்.
ஓ
ஸோ அது வந்து ஒரு கட்டாய தேவைக்காக போகிறோம் மட்டக்களப்புக்கு.
கண்டிப்பா.
கண்டிப்பாக போகணும்.
என்ன செய்கிற சூழ்நிலை உண்மையாகவே இந்த சூழ்நிலை நான் வழுக்கிடக்கூடாது.
அது என்ன
நான் என்ன செய்கிறேன்னா வழுக்கிட்டே ஆகணும். வேணா வழுக்கிட்டே ஆகணும். நான் அது கண்டிப்பாக அது பார்க்க வேண்டிய ஒரு அலுவல் அது.
அணுவுக்கும் பெருசாக வழியில் வலிக்கிறேன்னு சொன்னால் பெருசாக பிடிக்காது. என்ன செய்யறது, கட்டாயத்தின் அடிப்படையில் வலிக்கிறீங்களா நான்?
இல்லை கண்டிப்பாக இதண்டோணும். என்ன பார்த்தா அப்போ நாங்கள் இப்போ வந்து
இப்போ வந்து பருத்தித்துறை டவுனுக்கு தான் போகிறோம். பருத்தித்துறை டவுனில் மீன் சந்தை இப்போ கொஞ்சம் எல்லாம் வெளியில தான் போய்க்கொண்டு இருக்குது போல.
ஓ
என்ன
ஏன் கண்டிப்பாக நாங்கள் மட்டக்களப்பு போகணும்னா எங்களை அனுஷனை பார்க்குறாங்கன்னு ஒருத்தன் எனக்கு கண்டிப்பாகவே நீங்கள் வந்து பார்க்குற நீங்களும் வந்து அனுஷனுக்காக கண்டிப்பாக டெய்லி வந்து ப்ரே பண்ணுங்க.
அர்ஜுனுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை.
அவனுக்கு வந்து ஒன்றுமே ஆகக்கூடாதுன்ட்டு, ஒன்றும் வராதவனுக்கு
ஸோ நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க.
சரி. ஓ
ஸோ தெரிஞ்சாக்கள் கட்டாயம் அவருக்காக ஒரு சின்னதாக ஒரு ப்ளே ஒன்று பண்ணி விடுங்க.
கண்டிப்பாக எங்களோட அனுஷன் தம்பிக்கு ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்லி ஒரு கொண்டு நடக்காத அந்த தம்பிக்கு நான் கண்டிப்பாகவே அனுஷனை போய் பார்ப்போம். அப்படி வாரக்கிழமை அப்படியே
ஸோ அதற்காக தான் நாங்கள் போகிறோம்னு சொன்னாங்க. உண்மையிலே சின்ன வயசில் இப்படியா எல்லாம் நடக்கக்கூடாது, கடவுள்தான் துணை இருக்கணும்.
அவனுக்கு ஒன்றும் ஆகாது.
ஓகே, அப்போ நாங்கள் மட்டக்களப்பு போகிறது தானே. ஸோ எத்தனை உறவுகள் வந்து அந்த நேரம் எல்லாம் வேற சொல்லி வேற சொல்லி அடித்தவேல்.
ஓ
இப்போ கூட விடிய கூட மாமாவோட ஒரு அக்கா காய்ச்சி கொண்டிருந்தா, நீங்கள் இப்படி தான் வாரன் வாரணுன்னு சொல்லி ஏமாத்துறீங்களாம்ண்டு.
ஏமாத்துறீங்களா? அது என்ன செய்த சூழ்நிலை தாண்டிட்டு பரவாயில்ல. வாரக்கிழமை அப்படி நாங்கள் கண்டிப்பாக மட்டக்களப்பு போவோம். என்ன முடிச்சு கொண்டு அதுக்காகத்தானோ.
ஏஜம்மா விளையாட்டு போட்டியை முடிச்சு கொண்டு போகிற ஐடியா வாரக்கிழமை முடிய தானே பிடி.
ஓ 6ஆம் தேதி முடியுது குழந்தைங்க முடிய போ. இப்போ வந்து நாங்கள் பருத்துற சந்தைக்கு வந்து பருக்கிந்தா பார்த்தீங்களோ, நாங்கள் அப்படியே எங்களோட மீன் சந்தைக்கு போயிட்டு வீடியோ தொடருவோம். என்னத்தா
ஓகே, மீன் சந்தைக்கு வந்து நாங்கள் வந்தாச்சு. எங்கே எங்கே என்ன என்ன பிடிச்சி கொண்டு போவோமே? ஏஞ்சி பிடிச்சி கொண்டு போவோமே? ஆ பழங்களங்கெல்லாம் பிக்குது போல. புஷ் புஷ் வரையக்க வரையக்க இல்லாம ஐயா.
இப்படி இப்போ இன்றைக்கு சந்தை வந்து காட்டலாமல் போயிட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா திடீரெண்டு எஞ்சம்மாவை சந்தைக்கு கூட்டி கொண்டு போவேன். அளவலுக்கிட்ட அந்த செட்டிவாங்கண்ட குரோட்டோ மற்றது என்னண்டா பார்க்க அந்த மணமுத்து வேற மழது வழியில் கூட்டி கொண்டு வந்து நான் நின்றேன்.
மற்ற சந்தையில் சரியான க்ரௌட்டு.
நான் வசந்தம் போய் வாங்கினேன். என்ன மாதிரி வசந்த் இறால் எல்லாம் இப்போ விலை
இறால் கிலோ 1600 ரூபா.
கிலோ பெரிய இறால
ஓரளவு ஆக பெருசாண்டு இல்லை, ஓரளவு தான். பெரிய இறால் இல்லையா?
ஓரளவு நானும் அப்படி தான் பார்த்தேன். நான் பெரிய இறால் தான் பார்த்து கொண்டு இருந்தேன்.
இப்போ நிலவாம், நிலவுக்கு பெருசாக இறால் படாதன்ற மாதிரி அவர் தான் சொன்னார்.
ஆ
என்னன்னு தெரியும் எனக்கு.
அடே இருக்கு சில பள்ளியில் வசந்த்.
மற்றது கீரை மீன் பொரிக்கிறதுக்கு வேண்டாம்.
அதே போல ஓ காணும் மிச்சம் மிரக்கறி வாங்கத்தானே வேணும்.
நான் தானே ரெண்டுமே என்ன கீரை மீனையும் கறி காய்ச்சுண்டா காய்ச்சலாம் வருவாங்க.
சக் பொரிச்சா டேஸ்ட் அவள் வாண்டுவோமேண்ணா. அப்போ நாங்கள் அப்படியே வீட்டை போயிட்டு நீ தொடருவோம் என்ன சார்?
ஓ, மிச்ச சாமான கடையில் எல்லாம் வேண்டணும் தானே,
மிச்சம் எல்லாம் வாங்கணும் ஃபுல்லாக நின்றெல்லாம். அப்போ வாங்கிட்டு அப்படியே வீட்டை போய் தொடருவோம்.
வேண்டி போட்டு வீட்டை போயிட்டு. ஓகே, இப்போ வந்து தொடர்ச்சியாக வீடியோ பார்த்து வந்துருப்பீங்க. கேரளாவிலேருந்து எங்களுடைய சப்ஸ்கிரைபர் வர்றாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் சமையல் ஒன்று சமைக்கிறதுக்கு இங்கே பக்கத்தில் மீன் சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்கன்ற மாதிரி பார்த்துருப்பீங்க. இப்போ கூட நீங்கள் அவ தான் எதிர்பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அவங்க வந்து கட்டாயத்தின் சூழ்நிலையால் இன்றைய தினம் வந்து வீடியோக்கும் வரையில் எங்களுடைய வீட்டை சாப்பிடவும் வரையில்
கண்டிப்பாக அது அந்த சூழ்நிலை பிழைச்சிட்டேன்னா ரொம்ப எதிர்பார்க்காத ஒன்று நடந்துட்டு.
பிள்ளாச்சிட்டு. ஸோ அது என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க வந்து வந்து கொண்டு இருந்தவங்க யாழ்ப்பாணத்துலேருந்து தான் வந்து கொண்டு இருந்தவங்க ஆட்டோவில். அப்போ வரும்போது வெள்ளையில் வந்து நார்மலாக தான் ஒரு அண்ணா தான் ஓடிக்கொண்டு வந்தவராம்.
ஆட்டோவில்
ஸோ ஆட்டோவில் நார்மலாக தான் வந்து கொண்டு இருந்தவர். திடீரென்று ஒரு மாட்டு கண்டொண்டு குறுக்க வந்தபடியாக
அது பட்டியா நிறைய மாடு போனதா பட்டியா போய் ஒரு மாடு வந்து பிரிஞ்சு ஓடி வந்து குறுக்க வந்துட்டு.
ஓ அதுதான் நான் சொன்னேன் பார்த்துக்கொண்டு.
நீங்கள் ஒரு மாடுன்ற சொன்னீங்க, அதே வடிவா சொல்லுவோம்.
சரியா, ஒரு மாட்டு கண்டு வந்தான். அப்போ மாட்டு கொண்டு வேற டக்குண்டு திருப்பி விட்டாராம். ஆட்டோ வந்து டக்குண்டு பிரண்டுட்டு தான்.
பிரண்டுட்டு ஆட்டோ அப்படியே
பிரண்ட உடனே தெரியாதா, கொஞ்சம் வயசும் அப்படி தானே. மற்ற ஓடிக்கொண்டு வந்த அண்ணாவும் வந்து புது அனுபவம் போல இருக்குது ஆட்டோ வந்து. அப்போ டக்குன்னு பிரண்டுட்டு ஆட்டோ பிரண்டு அவங்களுக்கு இந்த கால் எல்லாம் சரியான காயம், கையில் சரியான காயம்.
சரி, அவருடைய ஜீன்ஸ் எல்லாம் அப்படியே கிழிஞ்சு அப்படியே ஃபுல்லாக அப்படியே காலில் அந்த தோலெல்லாம் உரிஞ்சிட்டு, அதே மாதிரி எங்களோட
சப்ஸ்கிரைபருக்கும் வந்து கையில் அடிபட்டு கை சரியான ஒரு வீக்கம்.
அந்த எலும்புத்தை கொஞ்சம் மிதண்டு பட்டுட்டான்.
ஓ அப்போ எனக்கு இங்கே வந்து ஃபோன் அடித்தவங்க என்ன வெள்ளையிலேருந்து ஃபோன் அடித்தவங்க.
ஓ, போன் அடிச்சு.
அப்போ அணுகு நினச்சிச்சு வரப்போயிருந்தான், அப்போ கூட்டிக் கொண்டு வரதுக்கு என்ன போக சொல்லி. அப்போ கோல் வந்துச்சு, இப்படி ஆக்சிடென்ட் பண்ணிட்டோம், அணு வர முடியாத சூழ்நிலை, அப்படி நாங்கள் அப்படியே போக போகிறோம்ன்ற மாதிரி சொன்னவேல். இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒருக்கா போய் பார்க்கணுன்றதுக்காக டக்குன்னு அந்த இடத்துல போய் பிறகு அவங்கள இங்கே நாங்கள் கூட்டிக் கொண்டு வந்து பிறகு அவங்க சோர்ந்து வாக்களையும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அவங்க அந்த ஆட்டோவை சோர்ந்து ஓடிக்கொண்டு வந்தது. அவங்க ரெண்டு பேரையும் நான் போய் காரில் கொண்டே இறக்கி போட்டு வந்ததுன்னு சொன்னால் அப்படியான ஒரு காயம் காலில் அந்த அண்ணாக்கு வந்து. டிரைவர் வந்து என்ன இருந்தாலும் டிரைவருக்கு வந்து ஒரு மாதிரி நல்ல மாதிரி இருந்தால் தான் அவர் வந்து வாகனம் ஓட்டலாம். அவருக்கு காலில் வந்து சரியான அடி, அதே மாதிரி கையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீங்கி கொண்டே வருது,
கண்டிப்பா வீங்கிட்டு அது மற்ற நிக்க நிக்க அப்படியே வீங்கி கொண்டிருக்கு கை.
வீங்கி கொண்டே வருது. அதால் வந்து உண்மையிலே வந்து ஒரு ஒரு மாதிரி போட்டு தான் எங்களுக்கும்.
நிறைய கற்பனையோட வந்தவா இன்றைக்கு வந்து நின்று இரவுக்கு தான் வீட்டை போறேன்.
ஓ நான் வரைய ஆட்டோவில் வரேன், போவேக்கு என்னை கொண்டு இறக்கி விட்டா சரின்ற மாதிரி தான் வந்தவா.
இறக்கி விட்டா சரின்னு சொன்னான்.
உண்மையிலேயே அவள் கை வேதனை வந்து தாங்கிலாம் போட்டு அதால் நான் உடனே போயிட்டேன்னு சொன்ன போன ஐயோட ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லி உடனே போயிட்டேன். அப்படி இருந்து நான் கேட்டேன், நான் ஹாஸ்பிட்டலில் 2 நாள் அம்மா காட்டிட்டு வரணும்னு சொல்லி தெரிஞ்ச ஒரு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையாரையும் கூட்டிக் கொண்டு போனால் தான் எனக்கு துணையாக இருக்கும்ன்ற மாதிரி சொன்னவா. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் லேட் ஆகும்ன்ற மாதிரி சொன்னவா. நாங்கள் வந்து விட்டுட்டு வந்துட்டோம். அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஃபோன் அடிக்கிறேன்னு சொன்னவா.
ஃபோன் அடிக்கணும்னு சொன்னவா.
அந்த கை
நல்லா காலம் வந்த அண்ணா கொஞ்சம் ஸ்லோவாக வந்தாடியா கொஞ்சம் மிதண்டினா, இல்லாட்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்திருந்தாலும் அந்த இடத்துல என்ன நடந்திருக்கும்னு தெரியல.
ஓ ஆனால் என்ன பிரச்சனை, ஆட்டோக்கு ஒரு சேதமும் இல்லை,
ஓ, ஆனால் ஆட்டோ அப்படியே நல்லதா இருக்கு. நான் கிளீனா அவைகளுக்கு தான் காயம்.
அப்படியே ஃப்ரெண்ட் இருக்கு, ஆனால் ஆட்டோக்கு ஒரு சேதமும் இல்லை. அவங்களுக்கு தான் நல்ல விழுக்காடு தான் விழுந்துருக்கு. என்ன
அந்த கை
ஓ ஆமா. ஆனா
ஏதோ
இறங்கிட்டேனே,
ஏதோ கடவுள் காப்பாத்த பெருசா பெரிய அளவு கொண்டு நடக்கல. ஆக நினைச்ச அளவுக்கு நான் கடவுளே
ஓ ஏதோ இந்த தலைக்கு வந்தது தலப்பாவோட போயிட்டுன்ற மாதிரி சொல்லுவாங்க.
உண்மைதானா?
அதே மாதிரி ஓ
கை இறங்கினேன், அப்படி இறங்கினேன், மூட்டு இறங்கிட்டு சொல்கிறேன்.
ஓ, அந்த கை வந்து இப்படி இறங்கிட்டு அந்த உடைஞ்சிட்டாங்க. அந்த எலும்பு கொஞ்சம் விழுதுபட்டுட்டு இப்போ அம்மா ஹாஸ்பிட்டலில் போகிறப்பா.
உண்மையிலே அனுபவம் வந்து விடிய விடிய எழும்பினோடனே எல்லாம் துப்புரவு செய்து இது சம்பந்தமாக கறிக்கெல்லாம் காய்ச்சல் கொண்டு என்னோட வந்து மீன் சந்தைக்கு வந்து மீன் சந்தைக்கு இருந்து வெளியில் வந்து நின்று எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்தேன் நான்.
அதுதான் அது அப்படி பிரச்சனை இல்லை. எனக்கு என்ன மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கண்டா விடியவும் நான் கால் பண்ணி அப்போ எங்க ஏற்றவரோட வசந்தி என்று கேட்கத்தான் நான் இல்லை இல்லை நான் வாரணும்னு சொன்னது. என் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இப்போ நாங்களும்
எங்கட வீட்டை வரையக்க அப்படி ஒன்று நடந்துட்டு இன்னைக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அதுதான் மற்ற இப்போ நாங்களும் சாப்பிட சரியா நேரம் 3:30 ஆகிட்டேன்.
ஓ நான் சாப்பிட்டுட்டேன் வேலைக்கு.
நீங்கள் சாப்பிட்டீங்களே?
ஓ ஏன்னா நீங்கள் அதை இறக்க போனீங்களோ. இப்போ அம்மாவுக்கு அவாவுக்கு பிடிச்சதுன்னு சொல்லி பால், மற்றது கோவா, பருப்பு, முருக்கங்காய், அப்புறம் முட்டை, அப்புறம் மீன் பொரியல் எல்லாமே செய்து நாங்கள் சரியான கவலையாக போயிட்டு.
ஸோ மற்றது அவங்களுக்கு வந்து சாப்பாடும் கட்டி கொடுத்து விட்டு நீங்கள் என்ன?
ஓ சாப்பாடு வந்து கட்டி கொடுத்து விட்டாது. என்னடா அவங்க வந்து சாப்பிட மாட்டா. ஒரு ஆட்கள் வந்து குழச்சி தான் தீத்தோணும்.
இப்போ நாங்கள் கேட்டுறோம், அனு தீத்தி விடுந்தான்னு சொல்லி, இல்லையம்மா எனக்கு சரியான வேதனையாக இருக்குண்டா.
ஏன்னா அவ வந்து அந்த நிலையில இல்லை, வேதனையாக இருக்குது, குத்து வேதனையாக இருக்குன்னு சொல்லி கொண்டுண்டா. காரணம் அந்த நிலையிலையும் வீட்டை வந்து கொஞ்சம் சோடாண்டாலும் வாங்கி குடிச்சிட்டு போயிருக்கிறேன்.
அதுதான் உண்மையிலே எனக்கு கவலையாக தான் கிடக்கு.
பெரிய ஒரு இது
சரி, எல்லாம் என்ன கடந்து போகும் தானே என்ன?
கண்டிப்பாக ஒன்றும் நடக்காது.
ஓகே, அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? அடுத்த கட்டமாக என்ன செய்வோம்?
உண்மைதான். நாங்கள் கூடி சமையல் வீடியோலாம் காட்டி எடுக்கணும் அப்படி இப்படின்லாம் பிளான் பண்ணி இருந்தேன் நான். எடுக்கலாம போயிட்டு. ஏன்னா அந்த சூழ்நிலையில் அப்படி தான் நாங்கள் வந்து
அவள் வந்து 11 மணிக்கு இங்கே வருவேன்னு சொன்னவங்க.
ஓ
அது எத்தனை கால் பண்ணால் 12 மணி இருக்குமே என்ன?
ஓ 12 மணி இருக்கும்.
எத்தனை மணி
நான் கால் பண்ண என்ன நினைச்சிட்டேன், வந்துட்டாமா இடம் தெரியாம நிற்கிறான்ல நினைச்சேன்.
இடமும் தெரியாமல் தான் நின்றவே. நான் தான் கூட்டிக்கின்னு வந்ததும். ஓகே, அது பிரச்சனை இல்லை. அப்போ என்ன செய்வோம் மணி?
கண்டிப்பாக கடவுள் இதோட அம்மாவுக்கு எல்லாம் சோமா வந்துடும். அவன் இந்த அண்ணாக்கும் அவாக்கும் எல்லாம் சோமா வந்துடும்.
கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு அவங்க வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நாங்களும் இடையே போய் கட்டாயம் பார்ப்போம்.
அவருக்கு போய் பார்க்கணுமோ.
அவங்க போகிற கடையில் கட்டாயம் நாங்களும் போய் பார்ப்போம்.
அவ வந்து எல்லா எல்லா உறவுகள்கிட்ட வந்து வீட்டையும் போகணுமென்று இருந்த எல்லா சகோதரம் வீட்டை அம்மாவை போய் பார்க்கணும்.
ஆமாம்,
மெயினாக அம்மாவை போய் பார்க்கணும், அம்மாவை போய் பார்க்கணுமென்றே இருந்தவா. அம்மாவுக்கு பிறகு ஃபோன் பண்ணி சொன்னது இப்படி தான் பிரச்சனை நடந்தேன். ஆ
ஓகே, இது வரைக்கும் வீடியோ பார்த்த உறவுகள் எல்லாருக்குமே சின்னதாக ஒரு மாற்றமாக இருந்திருக்கும். ஸோ அவங்கள்ட்ட வந்து நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் நடந்த சம்பவம்ன்றதையும் தெளிவாக சொல்லி கிடக்கு. இனி நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன, முடிச்சுட்டு சாப்பிடுவோம்.
கண்டிப்பாக. ஓ ஓ.
ஓகே, இந்த வீடியோவை நாங்கள் இதோட முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.